வேப்பனப்பள்ளி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட 500க்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி எம்எல்ஏ முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். krishnagiri மாவட்டம் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி வேப்பனப்பள்ளி மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட திமுகவைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபர் எம். ஆறுமுகம் தலைமையில் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த வீரோஜிப்பள்ளி மகேஷ், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் சேகர், நெடுஞ்சாலை டிராவல்ஸ் மாதேஷ், பலராமன் உள்ளிட்ட முக்கிய மாற்றுக் கட்சி நிர்வாகிகள் தலைமையில் ஆண்கள் மற்றும் பெண்கள் என 500க்கும் மேற்பட்டோர் திமுக, பாமக உள்ளிட்ட பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அதிமுக துணை பொதுச் செயலாளர் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர் கே.பி. முனுசாமி எம்எல்ஏ முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். மாற்றுக் கட்சியிலிருந்து புதிதாக தங்களை இணைத்துக் கொண்ட அனைவரையும் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி இன்முகத்தோடு வரவேற்று அனைவருக்கும் சால்வை மற்றும் கட்சி துண்டு அணிவித்து அனைவருக்கும் வேட்டி மற்றும் புடவைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சைலேஷ் கிருஷ்ணன், KTR, முன்னாள் கவுன்சிலர் எல்லப்பன் மாரச்சந்திரம், சந்திரன், நரணிக்குப்பம் ஐப்பாதுரை, ராஜேந்திரன், சின்னமுனியப்பன், முன்னாள் தலைவர் முருகேசன், கொரல் நத்தம் பொன்னுசாமி உள்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.